கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் மௌனம் காத்து வரும் pillayan முன்னுக்கு பின் முரணாக கூறிய பதில்களால் வலுக்கும் சந்தேகம். கடுமையாக்கப்படவுள்ள விசாரணைகள். பிள்ளையானை பாதுகாக்க திடீரென்று கூடிய mahinda ranil கம்பன் பில. பணியிலிருந்த இராணுவ வீரரை பொதுமக்களுக்கு முன்பாக திட்டி கலைத்த போலீஸ் அதிகாரி இணையதளங்களில் வைரலாகும் காணொளி. வலுக்கட்டாயமாக கைதாகும் முன் தானாக சிஐடிக்கு வருவதாக அறிவித்தார் ranil. Pillayan விவகாரத்தால் கடும் பீதியில் முன்னாள் ஆட்சியாளர்கள். anura ஆட்சியில் யாருக்கும் தெரியாமல் செய்யப்படும் அடுத்த நெகிழ்ச்சி செயல். ஜனாதிபதி மற்றும் அலரி மாளிகையை கைவிட்ட உயர் மட்டம். யாழில் புகைப்பிடித்தவாறு மீன் வெட்டியவருக்கு தண்டம். யாழில் சம்பவம். யாழில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் கட்டுமானம். anura தரப்பிலிருந்து திடீர் விஜயம். ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னரே திட்டமிடப்பட்ட வேறு தாக்குதல்கள். காலம் கடந்து வெளிவரும் பரபரப்பு தகவல்கள். இனவாதத்தை தோற்கடிப்போம் ஜனாதிபதி anura நாடு முழுவதும் மக்களிடம் வேண்டிக் கொள்ளும் விடயம். டிசம்பர் மாதம் ஆகும்போது சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ஆகுவார் என நான் வாக்குறுதி அளிக்கிறேன். கபீர் காசிம். தொலைபேசியை பறித்த ஆசிரியையை செருப்பால் அடித்த மாணவி இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் பதற்றம், போராக உருவாகும் அபாயம். தமிழீழ விடுதலை புலிகளுடன் இணைந்திருந்த காலத்திலும் அதன் பின்னரும் pillayan பல்வேறு கொலைகள் மற்றும் குற்றங்களை செய்துள்ளார் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். நாங்கள் எப்போதும் பொய் கூறியதில்லை. எங்களால் முடிந்த விடயங்களை மாத்திரமே நாங்கள் கூறுகிறோம். நாங்கள் கூறிய விடயங்களை கட்டாயம் நிறைவேற்றியே தீருவோம். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ஒருவரை கடத்திச் சென்று காணாமலாக்கிய குற்றச்சாட்டில் pillayan கைது செய்யப்பட்டார். அதற்கான சாட்சிகள் இருக்கின்றன. ஆனால் pillayan இந்த குற்றத்தை மாத்திரம் செய்யவில்லை. விசாரணைகளுக்கு முன்னுக்கு பின் முரணான சில தகவல்களை வெளியிட்டுள்ளார். இதனால் விசாரணைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழீழ விடுதலை புலிகளுடன் இணைந்திருந்த காலத்தில் இடம்பெற்ற அரந்தலாவ பிக்கு கொலை, காவல்துறை அதிகாரி கொலை போன்ற சம்பவங்களை கணக்கில் கொள்ளாவிட்டாலும் அதன் பின்னர் pillayan பல்வேறு ஒப்பந்தங்களுக்காக கொலைகளை செய்துள்ளார், குற்றங்களையும் செய்துள்ளார். எனவே pillayan பல்வேறு குற்றச்செயல்களில் முக்கியமானவர். அவரை கைது செய்து தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைத்துள்ளோம். பிள்ளையானுக்கு கதைப்பதற்கு நிறைய நாட்கள் இருக்கிறது. பிள்ளையானை விசாரிக்க காவல்துறைக்கும் அதிக நாட்கள் இருக்கிறது. தனது ஆட்சி காலத்தில் குற்றப்புலனாய்வுத்துறையின் எழுநூற்று ஐம்பது அதிகாரிகளை ஒரே நாளில் இடமாற்றம் செய்ய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஏற்பாடு செய்தார். இன்று இது தொடர்பில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். விடயம் இப்போது மிகவும் தெளிவாகியுள்ளது. வவுணத்தீவில் இரண்டு போலீசாரை விடுதலை புலிகள் கொன்றதை காட்ட அவர்கள் அந்த அமைப்பின் ஆடைகளை விட்டுச் சென்றனர். தற்போது ranil விக்ரமசிங்க, mahinda ராஜபக்ஷ, உதய கம்மன்பில, ராஜித சேனாரத்ன உள்ளிட்டோர் பயந்து பிள்ளையானை பாதுகாக்க ஒன்று திரண்டுள்ளனர். பிள்ளையானை தேசத்தின் வீரராகவும் யுத்த நெருக்கடி காலத்தில் பிள்ளையானை யுத்தத்தின் நிறைவுக்கு கொண்டு வந்ததாகவும் கூறுகிறார்கள். எதற்காக இவ்வாறு குழப்பமடைகிறார்கள்? pillayan வாயை திறந்தால் இவற்றை கூறுவார். இவர்கள் பெற்றுக் கொடுத்த ஒப்பந்தங்கள் வெளிவந்து விடுமோ என்று பயந்துள்ளார்கள். pillayan ரகசிய காவல்துறையிடம் என்ன கூறினார் என்பதை அறிந்து கொள்ளவே இவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதற்காகவே பிள்ளையானுக்கு ranil தொலைபேசி அழைப்பு விடுத்தார்.
பிள்ளையானுடைய மற்றும் pillayan ஊடாக அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட குற்றங்கள் தொடர்பில் pillayan வாய் திறந்தால் ஒவ்வொருவரும் வரிசை வரிசையாக சிறைக்கு செல்ல நேரிடும் என்றும் அவர் இதன்போது கூறியுள்ளார். கண்டியில் போலீஸ் அதிகாரி ஒருவர் ராணுவ அதிகாரியை கடும் சொற்களால் திட்டுவது போன்ற காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் சிறப்பு விசாரணை நடத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்கமைய கண்டி மாவட்டத்துக்கு பொறுப்பான போலீஸ் கண்காணிப்பாளர் சம்பவம் குறித்து விசாரணையை ஆரம்பித்துள்ளார். விசாரணையின் போது வெளிப்படுத்தப்படும் தகவலின் பிரகாரம் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முன்னிலையாக உள்ளதாக அவரின் சட்டத்தரணி ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பில் தெரிவித்த கருத்து தொடர்பாக வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் இவ்வாறு முன்னிலையாக உள்ளார். சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட லஞ்ச ஒழிப்பு வழக்கு தொடர்பாக ஏப்ரல் பதினேழாம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு ரணில் விக்ரமசிங்கவுக்கு முதலில் அழைப்பாணை விடுத்தது. முந்தைய அழைப்பாணைக்கு பதிலளிக்கும் விதமாக ரணில் விக்ரமசிங்கே ஆணைக்குழுவில் முன்னிலையாக தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். ஆனால் புத்தாண்டு விடுமுறை காலத்தில் தனது வழக்கறிஞர்கள் கொழும்பில் இருக்க மாட்டார்கள் என்பதால் வேறு திகதியை கோரியிருந்த நிலையில் ஆணைக்குழு அவருக்கு புதிய திகதியை வழங்கியதோடு இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு முன்னிலையாகுமாறு கேட்டுக்கொண்டது. எனினும் தன்னுடைய சட்டத்தரணி இன்னும் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவர் வந்ததும் ஒரு திகதியை வழங்குவதாகவும் ரணில் விக்ரமசிங்கே அண்மையில் அறிவித்தார். இந்நிலையில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் ஜனாதிபதி மாளிகையிலோ அலரி மாளிகையிலோ வசிப்பதில்லை. ஏனெனில் இவற்றை பராமரிப்பதற்கு பல மில்லியன் ரூபாய் மாதாந்தம் செலவாகும் என்றும் அமைச்சர் சுனில் கெந்துனத்தி தெரிவித்தார். தங்காலை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி, பிரதமர் உட்பட அமைச்சர்கள் எளிமையாக இருப்பதையும் எதிர்க்கட்சியினர் இன்று விமர்சிக்கிறார்கள். கடந்த கால ஆட்சியாளர்கள் மற்றும் அரசாங்கம் சுகபோகமாக செயற்பட்ட காரணத்தால் இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்தது, ஊழல் மோசடியால் பாதிக்கப்பட்டது. ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் ஜனாதிபதி மாளிகையிலோ அலரி மாளிகையிலோ வசிப்பதில்லை. ஏனெனில் இவற்றை பராமரிக்க பல மில்லியன் ரூபாய் மாதாந்தம் செலவாகும். நாடு வங்குரோத்து நிலையை அடைந்து மக்கள் கடினமான நிலையை எதிர்கொண்டுள்ள நிலையில் ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோர் சுகபோகமாக வாழவில்லை. ஊழல் மோசடியால் நாட்டை வங்குரோத்துக்கு தள்ளிய ராஜபக்சர்கள் இன்று ஊழலற்ற வகையில் அரசு நிர்வாகத்தை முன்னெடுப்பது குறித்து நமக்கு குறிப்பிடுகிறார்கள். Namal ராஜபக்ஷ ஊழலற்ற வகையில் அரசாங்கம் செயற்பட வேண்டும் என்ற ஆலோசனை வழங்குகிறார். இது நகைப்புக்குரியது. இவர்கள் கடந்த காலங்களில் எவ்வாறு செயற்பட்டார்கள் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். சுகபோகம் மற்றும் ஊழல் மிகுந்த அரசியல் கட்டமைப்பை மக்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே முறையற்ற அந்த நிர்வாக கட்டமைப்பை மீண்டும் தோற்றுவிக்க மாட்டார்கள். அரசு செலவுகளை குறைத்துக் கொண்டு நாட்டை நிர்வகிக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் புகைப்பிடித்தபடி மீன் வியாபாரத்தில் ஈடுபட்ட மீன் வியாபாரிக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் பத்தாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. யாழ் மானிப்பாய் சந்தை பகுதியில் புகைப்பிடித்தவாறு மீன் வியாபாரத்தில் ஈடுபட்ட மீன் வியாபாரிக்கு எதிராக மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதகர் அஜந்தன் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தார்.
யாழ்ப்பாணத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டுள்ள நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அருண கருணாதிலக மற்றும் பிரதி அமைச்சர் டி பி சரத் ஆகியோர் இன்று காலை யாழ்ப்பாண நகர மண்டபத்துக்கு விஜயம் செய்தார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீ பவானந்தராஜா, ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, நகர அபிவிருத்தி சபை அதிகாரிகள், யாழ் மாநகர சபை அதிகாரிகள், யாழ் மாநகர சபை ஆணையாளர் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் பங்கேற்றனர். புத்தம் புதியதாக பிரம்மாண்டமாக உருவாகி வரும் கட்டடத்தை பார்வையிட்ட காட்சிகள் முதல் முதல் வெளியாகியுள்ளன. ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரிகள் அதற்கு முன்னரே பல தாக்குதல்களை திட்டமிட்டிருந்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்க பதிலாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன காலத்தில் எழுதப்பட்ட அறிக்கையை தற்போதைய அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளது. இது வாக்களித்த மக்களை ஏமாற்றுகின்ற செயல். மக்களின் கண்களில் மண்ணை தூவும் நாடகம் ஒன்றை தற்போதைய ஜனாதிபதி நடத்துகிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஐஎஸ்ஐஎஸ் உடன் சஹ்ரான் குழுவினர் தொடர்பு பட்டிருந்ததாக எஃப்பிஐ தெரிவித்தது. அத்துடன் ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னராக சுதந்திர தினம் மற்றும் தலதா மாளிகை பெரகரா ஆகியவற்றுக்கு முன்பு தாக்குதல் நடத்த சஹ்ரான் திட்டமிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய சட்டங்களை வகுத்தேனும் நாட்டில் இனவாதம் தோற்கடிக்கப்படும் என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்தார். புத்தளத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சிங்கள மக்கள் முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு வாக்களித்துள்ளனர். முஸ்லிம் மக்கள் சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களித்துள்ளனர். பிளவுபட்டிருந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நாம் ஒன்றிணைத்துள்ளோம். கடந்த காலங்களில் ஆட்சி அமைத்தவர்கள் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக இனவாதத்தை பரப்பினார்கள். சிங்கள முஸ்லிம் பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள். இனவாத அமைப்புகளை வலுப்படுத்தினார்கள். அழுத்கமையில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. திகனையில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. தற்போது இவ்வாறான செய்திகளுக்கு இடமில்லை. நமது நாட்டில் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஒருபோதும் இனவாதத்துக்கு இடமளிக்கப் போவதில்லை என்ற உறுதிமொழியை வழங்குகிறோம். இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள சட்டம் போதுமானதாக இல்லாத நிலையில் புதிதாக சட்டத்தை வகுத்தேனும் இனவாதத்தை தோற்கடிப்போம் என அவர் தெரிவித்தார். டிசம்பர் மாதமாகும் போது சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ஆகுவார் என நான் வாக்குறுதி அளிக்கிறேன். டிசம்பர் மாதம் வரை நாம் அப்படியே மெதுவாக செல்வோம். நாம் அவசரப்பட தேவையில்லை. அவர்களால் நாட்டை செய்ய முடியாமல் போகும்போது அது எமக்கு சும்மா கிடைக்கும். கோட்டபாயவால் செய்ய முடியாமல் போன போது அவர்கள் எமக்கு தர பார்த்தார்கள். அப்போது எமது தலைவர் சிறிது தாமதமானதால் ரணில் அதற்குள் நுழைந்து அந்த பதவியை எடுத்தது தெரியும் தானே. இந்த முறை அது நடக்காது. இம்முறை நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நாங்கள் விட்டு தர மாட்டோம். ரணில் இம்முறையும் தயாராகத்தான் இருக்கிறார். சப்பாத்தையும் போலீஸ் செய்தபடி காத்திருக்கிறார். ஆனால் நாங்கள் வழங்க மாட்டோம். நாம் நாட்டை எடுத்து மாற்ற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்தியா ஆந்திராவில் தொலைபேசியை பயன்படுத்திய மாணவியின் தொலைபேசியை பறிமுதல் செய்த ஆசிரியை அந்த மாணவி செருப்பால் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் விசாகப்பட்டினம் அருகே பொறியியல் கல்லூரி ஒன்றில் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. சம்பவத்தில் தொலைபேசியை பறித்த ஆசிரியையிடம் வாக்குவாதம் செய்த மாணவி தொலைபேசியை திருப்பித் தராவிட்டால் அடிப்பேன் என்று மிரட்டி பின்னர் செருப்பால் தாக்கினார். இதையடுத்து சக ஆசிரியர்கள் மாணவியை வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றனர். இந்த செயலுக்கு கல்லூரி நிர்வாகம் கடும் கண்டனம் தெரிவித்து மாணவி மீது நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் ஆசிரியை மாணவி தாக்கிய சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. காஷ்மீரின் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து இந்திய பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலை தொடங்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பந்திபோராவில் பயங்கரவாதிகள் இந்திய பாதுகாப்பு படையினரிடையே துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எல்லையில் துப்பாக்கிச் சூடு நடத்திய பாகிஸ்தான் ராணுவத்துக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வருகிறது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் சில இடங்களில் சண்டை நடைபெற்று வருவதால் பதற்றம் நிலவுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட இருபத்தாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான டிஆர்எஃப் பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் மௌனம் காத்து வரும் பிள்ளையார் முன்னுக்கு பின் முரணாக கூறிய பதில்களால் வலுக்கும் சந்தேகம். கடுமையாக்கப்படவுள்ள விசாரணைகள். பிள்ளையானை பாதுகாக்க திடீரென்று கூடிய mahinda ranil கம்பன் பில. பணியிலிருந்த இராணுவ வீரரை பொதுமக்களுக்கு முன்பாக திட்டி கலைத்த போலீஸ் அதிகாரி இணையதளங்களில் வைரலாகும் காணொளி. வலுக்கட்டாயமாக கைதாகும் முன் தானாக சிஐடிக்கு வருவதாக அறிவித்தார் ranil. pillayan விவகாரத்தால் கடும் பீதியில் முன்னாள் ஆட்சியாளர்கள். anura ஆட்சியில் யாருக்கும் தெரியாமல் செய்யப்படும் அடுத்த நெகிழ்ச்சி செயல். ஜனாதிபதி மற்றும் அலரி மாளிகையை கைவிட்ட உயர் மட்டம். யாழில் புகைப்பிடித்தவாறு மீன் வெட்டியவருக்கு தண்டம். யாழில் சம்பவம். யாழில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் கட்டுமானம். anura தரப்பிலிருந்து திடீர் விஜயம். ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னரே திட்டமிடப்பட்ட வேறு தாக்குதல்கள். காலம் கடந்து வெளிவரும் பரபரப்பு தகவல்கள். இனவாதத்தை தோற்கடிப்போம் ஜனாதிபதி anura நாடு முழுவதும் மக்களிடம் வேண்டிக் கொள்ளும் விடயம். டிசம்பர் மாதம் ஆகும்போது சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ஆகுவார் என நான் வாக்குறுதி அளிக்கிறேன். கபீர் காசிம். தொலைபேசியை பறித்த ஆசிரியையை செருப்பால் அடித்த மாணவி இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் பதற்றம், போராக உருவாகும் அபாயம்.